Airport Moorthy அவர்களுடைய இஷ்யூ நம்ம எல்லாருமே பார்த்ததுதான். ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல வந்து கண்டிப்பா குண்டர் சட்டம் வந்து போடணும் அப்படின்னு திருமாவளவன் கட்சியிலிருந்து விசிகாவில இருந்து நிறைய குடைச்சல்கள் வந்து காவல்துறைக்கு வந்ததாக வந்து ஒரு தகவல் வெளியானது. உண்மையாகவே வந்து அவர் என்ன தவறு செய்தார்?
அவர் என்ன தவறு செய்தார் நமக்கு தெரியாதா? வேங்க வயலில் மலத்தவறு தான் கலந்தார். சேலத்தில் திமுகவினுடைய ஒரு மகா கொடியனோடு கூட சேர்ந்து ஒரு பெண்ணை, பட்டியலின பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து வன்கொடுமை செய்தார் ஏர்போர்ட் மூர்த்தி. மூணாவது, சென்னையில் காஞ்சா சப்ளை பண்ணார் ஏர்போர்ட் மூர்த்தி, ஹெராயின் சப்ளை பண்ணார் ஏர்போர்ட் மூர்த்தி. இதையெல்லாம் செஞ்சதுனால திருமாவளவன் அவர்களுடைய அழுத்தத்தின் பேரில் இங்கே இருக்கிற உயர் காவல் அதிகாரியும் திமுகவும் சேர்ந்து இன்றைக்கு குண்டர் சட்டத்திலே அவரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு பிணையில் வந்திருக்கக்கூடிய ஆள். இப்போ பேசுங்க நீங்கள்.
இல்ல, வேங்க வயல்ல மலத்தை கலந்தது ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு நீங்க சொல்றதை வந்து எப்படி ஏத்துக்க முடியும்?
அதற்கெல்லாம் அழுத்தம் கொடுக்காத திருமா, சேலத்தில் திமுகவினுடைய ஒரு இளைஞன் பட்டியலின பெண்ணை போன வருஷம் கையை பிடிச்சி இழுத்தான். வன்கொடுமை சட்டத்தில் PCR ஆக்டில் அவனை கண்டிப்பாக கைது செய்திருக்கணும். அதற்கெல்லாம் அழுத்தம் கொடுக்காத திருமா சாதாரணமாக ஒரு பட்டியலின மக்களுக்கு இன்றைக்கு திருமாவளவன் என்ன செய்கிறார் என்ற ஒரு காரியத்தை வெளிப்படையாக மேடைகளில் சமூக ஊடகத்தில் சொல்லக்கூடிய ஒரு தலைவரை, வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவரை, ஒன்றுமே இல்லாத ஒரு கதைக்கு, அதாவது விசிகாவை சேர்ந்த தொண்டர்கள் தான் செருப்பால் அடிக்கிறாங்க. இன்னைக்கு இவர் வந்து எஸ்சி ஜாதியை சேர்ந்தவர். யார்? ஏர்போர்ட் மூர்த்தி. அடித்தவன் யார்? அவனும் எஸ்சி பட்டியலினத்தை சார்ந்த நபர்கள் தான். அதில் 4 பேரோ 5 பேரோ. அடி வாங்கினவர் அதே பட்டியலினத்தை சேர்ந்தவர். இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர் அல்லாதவராக இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகம் எப்படி கொந்தளித்து கொண்டிருக்கும், யாரெல்லாம் பேசியிருப்பான்?
கண்டிப்பா.
சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க? செருப்பால் ஒருத்தன் அடிக்கிறான். யார் மீது குண்டர் சட்டம் பாயணும்? இவர் தற்காப்புக்காக 2 வாட்டி போலீஸ் ப்ரொடக்ஷன் கேட்குறார். தற்காப்புக்காக ஒரு சின்ன ஒரு கத்தியை வச்சிருக்கிறார். இல்லைங்க, இவர் சுகர் பேஷண்ட்டு, ஒரு ஆப்பிள் கட் பண்ணுறதுக்கு கொடுத்தா கத்தி வச்சிருக்கலாம். காரில் பிரயாணம் பண்ணுவார். 12 மணிக்கு நம்ம ஒரு சுகர் பேஷண்ட் என்ன பண்ணுவான்? 12 மணிக்கு தலை ஒரு மாதிரி லோ பிபியாக இருக்கும், பிஸ்கெட் சாப்பிடுவாங்க, ஒரு ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிடுவாங்க. நீ கத்தி அப்படி வச்சுன்னு சுற்றலாம். உண்மைத்தன்மை தெரியாமல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுகவோடு கூட இவர் திருமாவளவன் கூட்டணி சேர்ந்து கொண்டு பட்டியலின மக்களுக்கு உண்மையாக யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ எல்லா, அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அந்த சவத்துலேயும் இவருடைய பின்னணிகள் கண்டிப்பாக திருமாவளவனுக்கு தெரிந்திருக்கும். நேற்று ஒரு காணொலி ஓச்சு, அதாவது திருமாவளவனுடைய அட்வொகேட் விங்கில் இருக்கிற பார்வேந்தன் சொல்லிட்டு, இந்த பார்வேந்தன் யாருன்னா மூர்த்தியாரோடு கூட இருந்தவர். அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் இறந்து விட்டார். இறப்பதற்கு முன்பதாக பட்டி தொட்டிகள் எல்லாம் பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுத்தவர் மூர்த்தியார் தான். அப்போ வந்து APLF என்ற ஒரு இயக்கமாக இருந்தது. அதுக்கு பிற்பாடு தான் புரட்சி பாரதம் என்ற ஒரு இயக்கம் வந்து தொடங்கப்பட்டது. அந்த APLF இருக்கும் பொழுது பார்வேந்தன் என்பவர் மூர்த்தியார் கூட இருந்தார்.
ம்.
இன்றைக்கு பார்வேந்தனுக்கு திருமாவளவன் செய்கிற அத்தனை காரியமும் தெரியும். மூர்த்தியாருக்கு எப்படி அண்ணன் திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு ஆட்டோவில் பெசன்ட் நகருக்கு போகிறாரோ, பெசன்ட் நகர்னு சொல்லி நீங்கள் சிரிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அது உண்மையான கதை. ஹைகோர்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க கவிதாவினுடைய இஷ்யூஸ் எல்லாம் ஒரு கை குழந்தையோடு கூட உண்மையெல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லி. அந்த ரகசியங்கள் எல்லாம் எங்கே இவர் வந்து வெளியே வந்து சொல்கிற போகிறாரு.
ம்.
ஏன்னா 5 நாள் கண்டிப்பாக வந்து நீதிமன்ற காவலில் இவரை வைக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மைத்தன்மை வந்து நீதிபதிகளுக்கு இன்னைக்கு பிணை வந்து அவர் கிடைச்சிருக்கணும். இவர் வெளியே வந்துட்டா வந்து திரும்பி ரகசியத்தை உடைக்க போறாருன்னு சொல்லி இவர் இப்போ திருமாவளவன் லண்டனுக்கு வர போறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த காணொலியில் இந்த பார்வேந்தன் வந்து அவர் தான் வந்து எதிர்கட்சி வக்கீலாக ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய இந்த இஷ்யூக்கு எதிர்கட்சி வக்கீலாக திருமாவளவன் சைடில் அவர் தான் போய் ஆஜராகிறார் கோர்ட்டில்.
ம்.
அவர் சொல்கிற திருமாவளவன் கேட்குறாரு, என்னப்பாச்சு நாளைக்கு வந்து ஜாமீனுக்கு வருதுன்னு சொல்லி 2 செகண்டில் அந்த கிளிப்பை வந்து கட் ஆகுது. அப்போது திருமாவளவனுடைய அவர் தான் வெளியே வரக்கூடாது, ஏன்னா எலெக்ஷன் வந்து இன்னும் 6 மாதம் தான் இருக்குது. 6 மாதத்துக்கு அவன் கண்டிப்பாக உள்ளே இருக்கணும். குண்டாஸ் என்பது குறைஞ்சபட்சம் 4லேருந்து ஒரு 7 மாதத்துக்குள்ளே அது உடைக்க முடியும். ஏன்னா குண்டாசுனா ஒரு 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 ஆயில் என்று சொல்லுவாங்க. ஒரு வருஷம் மேலே ஆகலாம், 2 புட்டப் போடலாம். இவர் என்ன செய்தார் என்பதை சொல்லி புட்டப்பு போட்டாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக தெரியல. இன்றைக்கி செருப்பை தூக்கி அடித்தவன் அடி வாங்கினவர் அதே பட்டியலத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு வந்து திமுகவினுடைய ஏவல் துறையாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த காவல்துறை அந்த திருமாவளவன் கட்சியை சேர்ந்த திலீபனுக்கோ இல்லை அங்கே இருக்கிற முருகனுக்கோ மயிலாப்பூரை சேர்ந்த அந்த விசிகா தொண்டர்களுக்கு என்ன வழக்கு அவங்க பதிவு செஞ்சாங்க, அவர்களை விட்டுடுறாங்க. ஆனால் அடி வாங்கினவர் இவர் தான். தற்காப்புக்காக இவர் ஓடுறாரு. ஒரு டிரைவர் இருக்கிறான், ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. நம்ம அந்த காணொலி சீக்வன்ஸை பார்த்தோம். காவல்துறை வந்து மெத்தன போக்காக ஒருதலை பட்சமாக இதை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் வந்து ரொம்ப மனதைரியம் உள்ளவர். அவர் வந்து 1000 வழக்குகளை பார்த்தவர்.